ம்.
என் பதியத்தை புடிங்க நீங்க. இதுல வேற குருவி இல்ல.
குருவி இல்லை, என்ன பண்ணலாம்?
என்ன பண்றது?
ம்.
மத்த கூட்டுல மத்த கூட்டுல மத்த குருவி இருக்கு. இந்த கூட்டுல மத்த குருவியே இல்ல.
குருவியே அது குஞ்சு பொரிச்சு எடுத்துச்சாட்டிருக்கு. குஞ்சு பொரிச்சு எடுத்துச்சாட்டு.
அது அதுக்கு இன்னும் குஞ்சு பொறுக்கலையா?
இங்கே காமி, இங்கே உள்ளே பார்க்கலாம். உள்ளே பாரு எப்படி கட்டிக்கணும் கூடு. அழகாக கட்டியிருக்கு.
அப்பாரே, இதுக்கு குஞ்சு பொறுத்துச்சா இப்பயே?
ம்
ஏன் எப்படி பாரு, ஒரு நாள் மட்டும் தான் குஞ்சு பொரிக்குமா?
ம்
இன்னும் அவ குஞ்சு பொரிச்சா எங்க போயிரும்?
எங்கேயும் போகாது.
அப்புறம் இதுக்குள்ள இருந்தது காணோம்.
கருக்குள்ள அந்த குஞ்சு பொரிச்சு வெளியே போயிரு. அப்புறம் அந்த குருவி வந்து தொலாவு. இப்போ இதே குருவி வந்து தொலாவு. எங்கடா நம்ம கூட்டை அவ்வளோ அழகாக கட்டி வச்சுருந்தோம் காணாமேன்னு வந்து தொலாவு.
இந்த வீட்டு ஃபுல்லா
பாவம் இல்லை? ஆ பாவம் அல்ல, தொலாவும் இல்லை. பாவமா பாவம் இல்லையா?
பாவம். இப்படி போய் எப்படி போறது?
நீ போ, போலாம். இது போல போலாம்.
அந்த வரப்புல போய் என்ன பண்றது?
பார்த்துதாமா போ.
ஆ சூதானமா தான் போறேன். ஆ இது இதுவும் இது பேரும் தூக்குனா குருவி பேடா?
அப்படி கீழே இறங்கி போ. அதுல அது கீழே இறங்கி, அதுல கீழே இறங்கி.
ஆ அப்
பார்த்து நின்று கையில் இருக்க இங்கிட்டு வா.
ம் உங்ககிட்ட எதுக்கு?
போ.
சரி,
இப்படி போடதா போடா, நம்ம வீட்டுக்கு போடா போ.
ஆ
அப்படி கொண்டு போய்
குருவி இல்ல. என்ன
குருவி இல்லை, என்னோட குருவியில வராது.
இங்கேயா? நம்ம வீட்டுக்கு.
பார்த்து பார்த்து
ஐயோ, குருவி கூடு வேற நசுங்கி போச்சு. நின்னுக்கிட்டா?
வா,
ஆ வரேன்.
போடா வா.
அப்பாடி,
போ, முன்னுக்கு போங்க.
பப்பாளி புடுங்கிட்டு போலாமா? பப்பாளி மரம்
பாலி மரம்.
என்னை ஏத்தி வரீங்களா?
போகலாம்.
அப்புறம் பப்பாளி.
பப்பாளி அது இன்னும் பழுக்கு ஒரு நாள் ஆகும், நாளைக்கு. ஓகேவா? வாங்க போகலாம்.
ஒரு ஒரு மண்ணுல இருந்தது சங்கு.
ம் இதை சங்குசாமி. ஆமாம், சூப்பர் சூப்பர். சப்பாங்க.
அப்பாடி மேல வந்துட்டோம். அப்பா
நூறு நாள்
ஆ
வரப்புலாம்
நூறு நாள் வேலையில
வரப்பு கட்டுறாங்க.
வரப்பு கட்டுறாங்களா?
ம்
எதுக்கு? நூறு நாள் வேலைக்கு தான் நிறைய வரப்பு இருக்கு.
ம் வரப்பு கட்டுறாங்க. ம் சரி, ரொம்ப நன்றி. எடுத்துட்டான்.
ஆ.